வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் அந்த கட்சியின் தலைவர் மேலேயே போலீஸில் புகார் கொடுப்பது எந்த கட்சியில் நடந்தது அப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்லை, இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆனால் தவெகவில் நடந்திருக்கு. விஜய் மேலேயே வந்து அந்த கட்சியின் தொண்டர் வந்து இன்னைக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார். அதாவது நடந்து முடிந்த இரண்டாவது மாநில மாநாடு, அதில் வந்து ஒரு கட்சியின் தொண்டர், அந்த கட்சியோட தொண்டர் விஜயோட ரசிகர் அப்படிங்கிற பேரில் சரத்குமார் அப்படிங்கிறவர் கலந்துக்கிறார். அதாவது அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா பெரம்பலூர் குன்னம் தாலுக்காவில் பெரியம்மா பாளையத்தை சேர்ந்தவர் சரத்குமார். என்ன பண்ணுறாரு அவர்? நார்மலாக நடந்து முடிந்த 21ஆம் தேதி 21/8/2020 சரத்குமார் அந்த தவெக இரண்டாவது மாநாட்டில் கலந்துக்கிறாரு. கலந்துருக்க சமயத்தில் ரசிகர்கள் கூட்டம் லட்சக்கணக்காக இருக்கக்கூடிய சமயத்தில் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு, சைடில் போலீசஸ், மற்ற சோன்ஸோ, அப்புறம் முக்கிய தலைவர்கள் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அவர்களுக்கு பவுன்சர்கள். இது ஆல்ரெடி வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு அப்படிங்கிறப்ப விஜய் தலைவர், அவர் வரக்கூடிய ஒரு சமயத்தில் சுற்றியும் பவுன்சர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பாக பாதுகாப்பு படையாளர்கள்னு பேர் பவுன்சர்கள் அப்படின்னா. பத்தாவதுக்கு அவருக்கு வந்து இது பாதுகாப்பு பிரிவு, அந்த பாதுகாப்பும் உண்டு. இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த ரேம்ப் வாக் அப்படின்னு நடக்குது. வர்றார் 3:45 மணிக்கு விஜய் வர்றார் மாநாட்டுக்கு. ரேம்ப் வாக் பண்ணக்கூடிய சமயத்தில் இந்த சரத்குமார் என்ன பண்ணுறார், ஆவலின் வெளிப்பாடா, இவர் தவெக உன்னுடைய ஒரு பொறுப்புலையும் இருக்கிறாரு, மற்றபடி வந்து ரசிகனாகவும் இருக்கிறாரு. ஆவலின் வெளிப்பாடை என்ன பண்ணுறாரு, டக்குன்னு மேலே அந்த ரேம்ப் வாக் நடக்கக்கூடிய சமயத்தில் விஜய்க்கு குறுக்கா ஜம்ப் பண்ணி விஜய்க்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி என்ன செய்ய தோணுச்சோ தெரியல, ஒரு ஆர்வலின் வெளிப்பாடை மேலே துள்ளி குதிக்க ஒரு சமயத்தில் பவுன்சர்கள் என்ன பண்ணுறாங்க, அவரை தூக்கி வந்து அப்படியே அலாக்க கீழே தள்ளி விட்டுறாங்க. கீழே தூக்கி எறிஞ்சிடுறாங்க. தள்ளி விட்டா கூட பரவாயில்ல, அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாக இன்றைக்கி போயிட்டுருக்கு. அப்படியே அலாக்கா தூக்கி எறிஞ்சிடறாங்க. அதாவது வந்து ஒரு மனிதன் என்றும் பாராமல், என்னடா ஒரு மனுஷன் ஒரு தவறு பண்ணலாம், மற்றபடி வந்து ஒரு தெரியாமல் வந்திருக்கலாம், எப்படியோ ஒரு விஷயம் பண்ணலாம், ஒரு ஆவலின் வெளிப்பாடு. அதெல்லாம் அவங்க பார்க்கவே இல்லை. அந்த விஜயை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படையாளர்கள், மற்றபடி வந்து அந்த பிரிவு படை, மத்திய அரசுடைய பாதுகாப்பு படையெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க மத்திய அரசு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க இல்லையா, எல்லாம் கலந்துருக்கக்கூடிய சமயத்தில் இவர் ஜம்ப் பண்ணக்கூடிய சமயத்தில் 21/8/2020 அந்த இரண்டாம் கட்ட இரண்டாவது மாநாட்டில் நடந்து வரக்கூடிய சமயத்தில் இவர் குறுக்க பாஞ்சு கை கொடுக்கக்கூடிய சமயமாக மற்றபடி என்ன செய்யணும்னு தோணுச்சுன்னு தெரியல. டக்குன்னு இந்த பவுன்சர்ஸ், இந்த இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படையாளர் என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு தூக்கி அவரை தூக்கி கெடாசிடுறாங்க. இன்றைக்கி வந்து அவர் கை காலெல்லாம் அடிபட்டு மார்பு வலியாக துடித்து கொண்டிருக்கிறார். விழா எலும்பு முறிந்து விட்டது. மற்றபடி வந்து அங்கங்கே அடி. அவர் என்ன பண்ணுறார், இன்றைக்கி வந்து பெரம்பலூர் எஸ்பி போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்பிகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறார். சரத்குமார் அம்மாவோட கம்ப்ளைண்ட் பண்ணுறார். அதாவது வந்து நான் அம்மா பாட்டி நானும் குடும்பமாக வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த மாதிரி 21ஆம் தேதி அந்த மாநாட்டுக்கு போயிருந்தேன். ஒரு ஆவலின் வெளிப்பாடாக விஜய்க்கு கை கொடுக்கக்கூடிய சூழல், மற்றபடி அந்த ரேம்ப் வாக் அந்த அந்த இதில் ஜம்ப் எகிரி குதிக்கக்கூடிய சமயத்தில் பவுன்சர்கள் கொஞ்சம் எதிர்பாராமல் என்ன பண்ணிட்டாங்க, என்னை தூக்கி வீசி எறிஞ்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப என் உடம்பெல்லாம் காயம், விழா எலும்பில் காயம், மற்றபடி வந்து மார்பு வலிக்கிறது. என்ன மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் வந்து சப்மிட் பண்ணியிருப்பார் போல இருக்குது போலீஸ் ஸ்டேஷனில். இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு கேட்டால், விஜய் மீதும் பாதுகாப்பு குண்டர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு தலைவன் தமிழக வெற்றி கழகத்தினருக்கு அது தலைவர் வந்து விஜய், அவர் மேலேயே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார். இன்னைக்கு சரத்குமார் அப்படிங்கிற தாவேக்காவினுடைய ஒரு நிர்வாகி, ஒரு தொண்டர், உண்மையிலே வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதெல்லாம் விட அந்த பாதுகாப்பு படையினர் வந்து இவர் வந்து பாதுகாப்பு குண்டர்கள் அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறார். அதுவும் வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி அப்படிதான், என்ன அப்படின்னா, பவுன்சர்கள் என்றால் என்ன? பாதுகாப்பு படையாளர்களா இல்லை பாதுகாப்பு குண்டர்களா? தவெக சரத்குமார் அதனுடைய அர்த்தத்தையே மாற்றிட்டார். பவுன்சர்கள் அப்படின்னா பாதுகாப்பு குண்டர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதிட்டார். எழுதி இன்னைக்கு கொடுத்துருக்கிறாரு. அது மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டாக வைரலாக இன்னைக்கு போயிட்டுருக்கு. இதுக்கு என்ன தவெக முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு இடையில வந்து பல சமாதானமெல்லாம் வந்து தூக்கி எரிஞ்ச உடனேயே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்லாம் சொல்லியிருக்காங்க, அப்பா கவலைப்படாதப்பா, ஏன்னா தலைமை வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க, எந்த பிரச்சனையும் இருக்கான்னு சொல்லி போட்டு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைவர்லாம் எல்லாம் சமாதானமாக பேசியிருப்பாங்க போல இருக்கு. பேசுகிறோன்னா அவர் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்திருக்கிறார். அப்புறம் தலைமை பேசும் அப்படின்னு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தை யாருமே பேசலை. அப்புறம் அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா, அம்மா இருக்கிறாங்க, பையனுடைய அனத்தல் மற்றபடி வலியால் துடித்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு அந்த அம்மா ஆல்ரெடி டிவிலே பேட்டி கொடுத்தாங்க. இப்போ டைரெக்டாக பெரம்பலூர் போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. பையனை கூட்டிகிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள், தவெகவின் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றபடி இருக்கக்கூடியவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி நிற்கிறது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துறதா, மற்றபடி அங்கே சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது குறிப்பாக வந்து தவெக இரண்டாவது மாநாடு வந்து ரொம்ப ரொம்ப நிறைய தவறு. அதை நாங்கள் தனி வீடியோவை போட்டிருப்போம். தவெக மாநாடு ஏற்பட்ட விமர்சனங்கள், ஆமாம் ஆமாம், மற்றபடி வந்து ஏற்பட்ட விமர்சனங்கள் தவெக தாங்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதையும் பாருங்கள். மற்றபடி இந்த சின்ன ஒரு விஷயத்தையும் அதில் சொல்லியிருப்போம். ஆனால் இந்த சின்ன விஷயம் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிக பெருசாக போகக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பெரம்பலூர் தவெக பொறுப்பாளர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் நல்லா புரியுது. ஒரு தலைவர் நடத்துறதாங்க, ஒரு மாநாடு நடத்துறதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இருக்கக்கூடிய பொறுப்பாளர் என்ன செய்தார்கள்? இல்லை, அவர் வந்து ஒரு சரத்குமாரை வந்து போலீஸ் அளவுக்கு போக விட்டுருக்க கூடாது. பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், தலைவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. இதை கேட்டால் விஜய் அவருக்கு காதுக்கு நேரம் போயிருக்கும். இதை கேட்கக்கூடிய சமயத்தில் விஜய் வந்து கொஞ்சம் ஆவேசப்படுவார், கோவப்படுவார். ரெண்டாவது வந்து அவர் வந்து பல விதமான தர்மம் செய்யக்கூடியவர் தான். அவர்லாம் சொல்லி டைரெக்டாக அதை கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட்டு கூட கொடுத்துருவார். கொடுத்து டைரெக்டாகவே பார்க்கக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு உண்டு. அந்த வகையெல்லாம் செலவு பண்ணுறதுல வந்து தவெக விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த குறைபாடும் இருக்காது. அவர் வந்து பலவிதமான நல்லது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பையன், அவர் நண்பர், அவர் அதில் மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலுமே கூட இதையெல்லாம் இந்த பிரச்சனைகளை வந்து பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் புஸ்ஸி ஆனந்திடமும் விஜய் தலைவர் விஜயிடமும் கொண்டு சென்றார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கொண்டு சென்றிருந்தால் நேரம் பிரச்சனை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்திருக்காரு. ஆக இதை லைட்டாக விட்டுட்டாங்க, அதை ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டு உண்மையிலே இதை வந்து விஜய் வந்து உடனே பார்க்கணும். பார்த்து உடனே அதுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணுங்க. சரத்குமார் அந்த பையன் வந்து கைகாலெலாம் வலிக்குது, மார்பெல்லாம் வலிக்குது, கைகால் அடிபட்டிருக்கு. ஏன்னா அந்த ரேம்ப் வாக் அப்படிங்கிறது ரொம்ப உயரமான ஒரு விஷயம். ஆமாம், தூக்கி எறிஞ்சிறாங்க குண்டர்கள். நம்ம வாயில அதை குண்டர்கள் தான் வருது. அவர்கள் பவுன்சர்கள், பாதுகாப்பு குண்டர்கள் வந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. தூக்கி எறிஞ்சா அவர் அப்படியே அனாதையாக போய் விழுந்துடுறாரு. ஆமாம், அது கண்டுக்கவே இல்லை. அவங்களுடைய பொறுப்பு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவன் செத்தானா, சரத்குமார் பொழைச்சானா அப்படின்லாம் யாருமே பார்க்கல. இது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். என்றாலும் ஒரு கட்சியில் அவரும் இருக்கிறார் அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். தவெக அந்த சரத்குமார் என்ன பண்ணுறாரு, அந்த பெரம்பலூரை சேர்ந்த அந்த பையன் வந்து அந்த கட்சியில் இருக்கிறார். போலீஸ் ஸ்டேஷன் போனால் என்ன கேட்பாங்க? எப்போ உனக்கு அங்கே என்ன வேலைன்னு தான் கேட்பாங்க அவங்க எடுத்த உடனே போலீஸார். புரியுதுங்களா? உனக்கு என்ன வேலை? உங்கள் அம்மாவை பார்க்க வேண்டியது, சம்பாரித்து போட வேண்டியது, அவ்வளோ கும்பலாக இருக்குதுல்ல, அந்த கூட்டத்துக்கு நீ போகலாமா? ஒரு தவெக நிர்வாகியாக இருக்கிற ரைட்டு, கூட்டத்துக்கு போயிருக்கிற, அப்புறம் எதுக்கு நீ உன் தலைவர் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணுற?
அப்படிங்கிற கேள்வி அந்த இடத்துல வரும். போலீஸார் நல்லா மடக்குவாங்க. அப்படின்னு இருக்கக்கூடிய சமயத்தில் அதுக்கெல்லாம் சரத்குமார் என்ன பதில் சொல்ல போகிறாரு தெரியல. ஆனால் இந்த கம்ப்ளைண்ட்டை அந்த அளவுக்கு ரீச் ஆக விட்டாங்க பார்த்தீங்களா. உண்மையிலே வந்து தாவாக்கா விட மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்மாக தெரியுது. ஆமாம், பொறுப்பு இல்லை தான். பொறுப்பு இல்லைங்கிறது பல வகையில் தெரிஞ்சாச்சு. இங்கே சமீபத்தில் அந்த சிவானந்த சாலையில் நடந்த ஒரு மிகப்பெரிய அந்த அஜித் குமாரனுடைய ஒரு இதுக்காக மடப்புரம் அதுக்கு ஏற்பட்ட விஷயத்தை பேரிங்க சென்டர் மீடியெல்லாம் ஒட்டச்சு நாசம் பண்ணி அப்புறம் சென்னை மாநகராட்சி சத்தம் போட்டு ஒருவேளை இதுவும் போலீஸுக்கு போயிருமான்னு சொல்லி போட்டு உடனே சென்னை பொறுப்பாளர் என்ன பண்ணிட்டாங்க, டக்கு டக்குன்னு நாங்களே போட்டு கொடுத்துறோமுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி இதையும் செஞ்சிருக்கலாம் இல்லையா? சென்ட்ரல் மீடியனை உடைச்சதுக்கு நாங்களே போட்டு கொடுத்துறோம் சென்னை மாநகராட்சி சொன்னாங்க இல்லையா? அது புஸ்ஸி ஆனந்தை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த புஸ்ஸி ஆனந்த் மற்ற சோர்ஸ் ஏன் விட்டாங்க இந்த பிரச்சனையில்? உடனே சரத்குமார் வீட்டுக்கு போய் உட்காந்து எல்லா பிரச்சனையும் மற்றதெல்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் விஜய் ஏன் இதை விட்டார் அப்படிங்கிற விஜய் மேலே நமக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஏழை மாணவன், ஏழை தொண்டன், ஏழை ஒரு பாட்டாளி அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் உதவி செய்யலாம். பாருங்கள், உடனே இந்த கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனே போயிருக்க கூடாதுங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறு. அப்படிங்கிறப்ப தவெக அந்த கட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்புகள் இல்லை அப்படிங்கிறத தெரியுது. இது ஏன் விஜய் விட்டார் அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஏன்னு கேட்டால் இவர் சும்மா அந்த பாதுகாப்பு குண்டர்கள் மீது, தூக்கி எறிந்த பாதுகாப்பு குண்டர்கள் மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, போலீஸ் ஸ்டேஷன் அது அந்த கம்ப்ளைண்ட்டை தலைவர் தலைவர் விஜய்னு தான் எழுதுறாரு அந்த தவெக சரத்குமார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை தலைவர் மீதும் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். தலைவரை சுற்றி இருந்த பவுன்சர்கள் மீது கம்ப்ளைண்ட்னாலும் பாதுகாப்பு குண்டர்கள் அப்படின்ட்டார். அவர் தொண்டர்கள், தன்னை மட்டும் தொண்டர்கள் சொல்றாரு, சுற்றி இருக்கக்கூடிய பவுன்சர்களை பாதுகாப்பு குண்டர்கள் அப்படின்ட்டார். பாதுகாப்பு படைன்னு சொல்லவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அதோடு நிறுத்திருக்கலாம் அவர் தன்னுடைய கம்ப்ளைண்ட்டை. பாதுகாப்பு குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா உடனே போலீஸு டக்கு டக்குன்னு என்னன்னு பார்ப்பாங்க. ஆனால் தலைவர் விஜய் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப இது வந்து ரொம்ப ஒரு தொண்டன் வந்து ஒரு ஈஸியாக ஒரு தலைவனை தொட்டு விடலாம் அப்படிங்கிற தூரத்தில் விஜய் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது நல்ல விஷயம்தான். ஒரு தலைவனை ஒரு தொண்டன் ஈஸியாக தொட்டு விடலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் தொடக்கூடிய அளவு இவர்களே விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது உண்மையிலே வந்து தவெக அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு குறைபாடாகத்தான் நம்ம சொல்ல முடியும். புஸ்ஸி ஆனந்த் எங்கே சென்றார்? பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளர் என்ன ஆனார்கள்? இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அதனால் வந்து விஜய் வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக விட்டு விட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அவப்பேர் வந்துடும். மக்கள் வந்து ரொம்ப உரசி பார்க்க ஆரம்பிச்சிருவான். நல்லா புரிஞ்சுக்கணும். சில தலைவர்லாம் பார்த்தா ரொம்ப தூரமாகவே இருப்பாங்க இந்த மாதிரி விஷயத்துக்காக தான். சில பேர் தொண்டனே திட்டுவான், என்னப்பா ஒரு பெரிய பந்தாவாக இருக்கா, ஓரத்திலே மாஸ்க் காட்டுறார் அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களுக்காகத்தான். ஆனால் விஜய் அப்படி இல்லை, ஈஸியாக தொடக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிந்தாலும் கூட வேறு விதமாக தொடக்கூடிய அளவுக்கு இருந்திருந்தால் பாராட்டலாம். ஆனால் போலீஸ் கம்ப்ளைண்டின் அளவுக்கு ஒரு தொண்டன் தன் தலைவனை தொடுகின்றான் என்றால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனே இது வந்து தவெக புஸ்ஸி ஆனந்த், மற்றபடி விஜய் உடனுக்குடன் ஏற்பாடு செய்து தம் கட்சியின் தூக்கி நிலைநிறுத்த வேண்டும். ஆமாம், இல்லை என்று சொன்னால் இது இப்படி தொடர்ந்து வரக்கூடிய சமயத்தில் அப்புறம் மிகப்பெரிய ஒரு அவப்பேரை ஏற்படுத்தும் என்பதுதான் மிக பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.